சார், இடைநிலை ஆசிரியர்களுடைய போராட்டம் ஒற்றை கோரிக்கை, சம வேலைக்கு சம ஊதியம் எனும் ஒற்றை கோரிக்கைக்காக கடந்த இருபத்தைந்து நாட்களாக போராடி கொண்டிருக்கிறோம். விடுமுறையிலிருந்து, அதாவது நாங்கள் பெற்ற பிள்ளைகளின் மகிழ்ச்சியை கூட கருதாமல் விடுமுறையில் அவர்களையெல்லாம் விட்டு விட்டு வந்து எங்கள் மாணவர்கள் நலன் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் விடுமுறையில் போராட்டத்தை எப்போதுமே நடத்துகிறோம். இப்போது பள்ளி திறந்து இரண்டு நாட்களாகியும் எங்களை போராடும் நிலைக்கு தள்ளிவிட்டார்கள். எனவே வந்து முதல்வர் அவர்கள் உடனடியாக இதில் தலையிட்டு எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் எல்லாம் வந்து வேறு வழி இல்லாமல் இடைநிலை ஆசிரியர் பதவிக்கு வந்தவர்கள் அல்ல, வேலைக்கு வந்தவர்கள் அல்ல, எல்லோரும் கனவுகளோடு இங்கே வந்தவர்கள். அதாவது பத்தாம் வகுப்பில் பள்ளியில் முதலிடம், நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்த ஒரு பதினஞ்சாயிரம் பேர், இங்கே இருக்கிற இருபதாயிரத்தி ஐநூறு பேரில் ஒரு பதினைந்தாயிரம் பேராவது இந்த மாதிரி முதல் மதிப்பெண் பெற்றவர்கள். பள்ளியில் பத்தாம் வகுப்பில் முதலிடம், பன்னிரெண்டாம் வகுப்பில் முதலிடம், டெட்டு பட்டய தேர்வில் மாவட்ட அளவிலேயே முதலிடம், டெட் தேர்வில் நீங்கள் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் போதும் நிர்ணயிச்சிருக்கீங்க, நாங்கள் நூற்றி முப்பது மார்க் எடுத்திருக்கோம். ஸோ இத்தனை திறமையானவர்கள் எல்லோருமே வந்து இரண்டு மூன்று அரசு வேலைகள் கிடைத்து அதை நிராகரித்து விட்டு ஆசிரியர் பணிக்கு செல்ல வேண்டும் என்று கனவுகளோடு இங்கே வந்தோம். ஆனால் இங்கே வந்தது பின்பு தெரிகிறது எங்களுக்கான சம்பளம் என்பது ஒரு கூலி தொழிலாளியின் சம்பளத்தை தான் நிர்ணயித்திருக்கிறார்கள் என்று. அதை கேட்டுதான் இன்று நாங்கள் வீதியில் நிற்கிறோம். அதற்காக போன தேர்தலின் போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு அவருடைய அப்பா காலத்தில் தான் இது வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஸோ நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது எங்கள் ஆட்சியில் நடந்த தவறை நாங்கள் சரி செய்வோம் அப்படின்னு முன்னூற்றி பதினொன்று தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுத்து நிறைவேற்றி தருவோம் என்றார்கள். ஆனால் இதுவரை நாங்கள் காத்திருந்தோம். ஐந்து வருடங்களாக முதல்வர் செய்வார் செய்வார் என்று காத்திருக்கிறோம். இப்பொழுது ஆட்சியே முடிய போகிறது. எனவே இந்த அதனால் தான் இவ்வளவு தீவிர போராட்டம். இதற்கு மேலே எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது.
முதல்வர் ஆகும்போது உங்களுடைய நினைவுகள் எப்படி இருந்தது?
ஆ முதல்வர் ஆகும்போது அதான் சொல்லணும், உண்மையாவே சொல்றோம். அவர் முதல்வர் பதவி ஏற்கும் போது முத்துவேல் கருணா கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்று அவர் கூறும் பொழுது அவர் குடும்பத்தில் உள்ளவர்கள் அகமகிழ்ந்ததை விட நாங்கள் கொண்டாடி மகிழ்ந்தோம். எங்களுக்கான முதல்வர் வந்துவிட்டார், எங்கள் குறைகளை களைந்து விடுவார் என்று நாங்கள் ஆனந்த கூத்தாடினோம். ஆனால் இன்று நாங்கள் தெருவில் நிற்கிறோம். தயவு செய்து முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து எங்களுடைய நலனையும் எங்கள் மாணவர்கள் நலனையும் காத்திட வேண்டும்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்பாயின்மெண்ட் நாங்கள் அது அன்னைக்கு அந்த அந்த வருஷம்தான் அந்த ஆறாவது பே கமிஷனில் நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டோம். அன்னையிலேருந்து அப்போ வந்து கலைஞர் ஐயா ஆட்சியில் இருந்தோம். அப்போ நாங்கள் ஊதிய முரண்பாடு ஏற்பட்ட போது கேட்டபோது எங்களுடைய கழக ஆட்சி வந்தோடனே முதல்ல உங்களுக்கு இதை சரிப்படுத்துவோம். நாங்கள் எங்களுடைய போதாத காலம் பத்து வருஷம் வந்து ஆட்சி மாறிட்டு அப்பவும் நாங்கள் பல போராட்டங்கள் முன்னெடுத்தோம். அப்பவும் சொன்னாங்க பல போராட்டம் முன்னெடுக்கும் போது இதே எதிர்கட்சியாக இருந்த இப்பொழுதே அமைத்த தலை முதல்வர் வந்து எங்கள் கழக ஆட்சி இது வந்து நியாயமான கோரிக்கை, அதனால கழக ஆட்சி பிறந்தவுடன் முதல்ல உங்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோன்னு சொல்லி இது கோரிக்கையாக முன்னூற்றி பதினொன்னுல வச்சாங்க. நாங்கள் அதனால இந்த இந்த ஆட்சி வந்த பிறகும் நாலே முக்கால் வருஷமாக பல போராட்டங்கள் வந்து முன்னெடுத்து முன்னெடுத்தோம். அப்போ வந்து சொன்னாங்க, எப் இந்த கோரிக்கை நிறைவேற்றுவோம், கொஞ்சம் பொறுத்துருங்க, கொஞ்சம் எங்களுக்கு இடைவெளி கொடுங்க, நாங்கள் வந்து இதை சரி செய்வோம்னு சொன்னாங்க. அதை நம்பி நம்பி நாங்கள் ஒவ்வொரு போராட்டத்தையும் கைவிட்டு நாங்கள் போனோம். நாங்கள் விடுமுறை நாட்களில் தான் எங்களுடைய பல போராட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கோம். எங்களுடைய பிள்ளைங்களை விட நாங்கள் வந்து நாங்கள் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை நேசித்ததுனால தான் பள்ளிக்கூடம் பாதிக்காத அளவுக்கு எங்களுடைய மாணவர்கள் நலன் கருதி நாங்கள் விடுமுறையில் போராட்டத்தை தொடர்ந்தோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் போராடி போராடி நாங்களும் அவளுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து தான் எங்களுடைய போராட்டத்தை பின்வாங்கி நாங்கள் சென்றோம். ஆனால் இன்னைக்கு நாலே முக்கால் வருஷம் ஆன பிறகும் அதே கால அவகாசம் தான் கேட்குறாங்க. ஆனால் இந்த முறை நாங்கள் அரசாணை பெறாமல் அது எத்தனை நாட்கள் ஆனாலும் எங்களுடைய கடைசி ஆள் இருக்கும் வரைக்கும் நாங்கள் போராட்டத்தை தொடருவோம். விடுமுறை நாட்கள் தான் பள்ளி தொடங்கணும்னே போயிடுவோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் பள்ளிக்கூடம் தொடங்கினாலும் போக மாட்டோம். எங்கள் மாணவர்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி, டீச்சர் நீங்கள் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க பல பிள்ளைங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் எங்களுக்கு நீங்கள் வராமல் ரொம்ப போர் அடிக்குது டீச்சர், நீங்கள் எப்போ வருவ, கடுப்பாக இருக்குதுன்றாங்க. அவங்களுடைய குரல்களெல்லாம் எங்களுக்கு கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ உத்வேகமாக இருக்குது, என்னைக்கு நம்ம பள்ளிக்கு போவோம் போவோம்னு. ஆனால் எங்கள் நாங்கள் பல வீதிகளில் இந்த சென்னையில் வீதி வீதியாக அலைகிறோம். எத்தனை நாள் எத்தனை இடம், ஒரு இடம் கூட கிடைக்காம ஒவ்வொரு இடமா நாங்கள் போராடிக்கிட்டு வரோம். ஆனால் இந்த முறை நாங்கள் அரசாணை பெறாமல் இந்த இட சென்னையை விட்டு நாங்கள் போக மாட்டோம் போக மாட்டோம் போக மாட்டோம். அது எத்தனை நாட்கள் ஆனாலும் இறுதி வெற்றி பெற்று தான் நாங்கள் இந்த இடத்தை விட்டு கிளம்புவோம். இடைநிலை ஆசிரியர் சி லாரிசா பர்னாண்டோ, அரியலூர் மாவட்டம்.